சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கு என்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய். விடின் வெங்கரியின் உரிப்பிச்சன் தோல் உடைப்பிச்சன் நஞ்சு ஊண்பிச்சன் ஊர் சுடுகாட்டு எரிப்பிச்சன் என்னையும் ஆளுழைப்பிச்சன் என்று ஏசுவனே. சிவபெருமானே, எனக்கு நீ அருள் செய்து ஆட்கொள்ளாவிடில் பரமனின் அடியார்க்கு அடியான் எனச் சொல்லி ஊரார் சிரிக்கும்படி செய்வேன். நீ வெகுழ்வதற்கு காரணமாகும் என் சிறு தவறுகளையும் ஈசனாகிய நினக்கு யான் செய்யும் தொண்டுகளையும் விரிவாகப் பலர் அறிய எடுத்து கூறிவிடுவேன். மற்றும் நீ கொடிய யானையின் தோலை உரித்து போர்த்தியிருக்கும் பித்தனென்றும், புலியின் தோலை அரையில் உடுத்தியிருக்கும் பித்தனென்றும், ஆலகால நஞ்சினை உண்ட பித்தனென்றும், ஊர்களின் புறத்தே அமைந்திருக்கும் சுடுகாடுகளில் எரியும் நெருப்பினுக்கு நடுவே நின்றாடும் பித்தனென்றும், என்னை என் எளிய நிலை கண்டு மனம் இறங்கி அருள் செய்து ஆட்கொண்ட பித்தனென்றும் பழித்து கூறுவேன். அந்நிலை தோன்றாமல் அருள் கூர்ந்து என்னை ஆட்கொள்வீராக.